SL Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தலைமையில் இன்று அவசர சர்வகட்சி கூட்டம். 34 ஆண்டுகளுக்கு பின்னர் நிபந்தனைகளுடன் திறக்கப்பட்ட வீதி. சுற்றுலா விசாவில் இலங்கையில் தொழில் புரிந்த வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தல். ஜனாதிபதி தலைமையில் இன்று அவசர சர்வகட்சி கூட்டம். அமெரிக்காவின் வரி அறிவிப்பு தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் சர்வகட்சி கூட்டம் ஒன்று இன்று இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று முற்பகல் 11 மணியளவில் இந்த கூட்டம் இடம்பெறவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் வரி அறிவிப்பு தொடர்பாக அரசாங்கம் இதுவரையில் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து இதன்போது எதிர்க்கட்சிகளின் தலைவர்களுக்கு தெரியப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்காவின் வரி தொடர்பில் ஜனாதிபதியுடன் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்யுமாறு எதிர்க்கட்சியில் அங்கம் வகிக்கும் 12 கட்சிகளின் தலைவர்கள் கோரிக்கை விடுத்ததாக சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக்க எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதி உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள யாழ் பலாலி வீதி 34 ஆண்டுகளுக்கு பின்னர் நிபந்தனைகளுடன் திறப்பு. அச்சுவேலியிலிருந்து பருத்தித்துறை கடற்கரை நோக்கிச் செல்கின்ற அதி உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த வீதி இன்று காலை 6 மணியளவிலிருந்து திறந்து வைக்கப்பட்டது. அந்த வீதியில் பயணிப்பதற்கு பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பலாலி அதி உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் அமைந்துள்ள இராணுவ குடியிருப்பினூடாக செல்லும் இந்த வீதியில் பயணிக்கும் அனைவரும் அறிவுறுத்தல்களை பின்பற்றுதல் வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. குறித்த வீதி காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை மாத்திரமே போக்குவரத்திற்காக திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு இன்று முதல் விசேட போக்குவரத்து சேவைகள். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு தங்களது சொந்த இடங்களுக்கு பயணிப்பவர்களுக்காக கொழும்பு உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் இருந்து விசேட போக்குவரத்து சேவைகள் இன்று முதல் முன்னெடுக்கப்படவுள்ளன. இலங்கை போக்குவரத்து சபையும் தொடருந்து திணைக்களமும் இணைந்து இந்த நடவடிக்கைகளை எடுத்துள்ளன. இந்த நிலையில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான 350 பேருந்துகள் மேலதிகமாக இன்று முதல் சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளன. இதேவேளை சொந்த இடங்களுக்கு பயணிக்கும் பொதுமக்களுக்காக விசேட பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். நாளை மற்றும் நாளை மறுதினமும் விசேட பேருந்துகள் அதிகாலையில் இருந்து இயக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அதிவேக நெடுஞ்சாலையில் பயணிக்கும் பேருந்துகளுக்கு பற்றாக்குறை ஏற்படும் நிலையில் அவற்றையும் அதிகரிக்க எதிர்பார்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்துகளின் எண்ணிக்கை குறைவாக காணப்படும் சந்தர்ப்பங்களில் அரை சொகுசு கட்டணத்தின் கீழ் பேருந்துகளை இயக்க முடியும் என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
அதே நேரம் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு இன்று முதல் விசேட தொடருந்து சேவைகளும் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. பிள்ளையானை 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்க நடவடிக்கை. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக காவல்துறை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று முன்தினம் அவர் கைது செய்யப்பட்டார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாதன் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பாக பிள்ளையான் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் திகதி கொழும்பு 7இல் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் பங்கு பற்றியிருந்த பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரன் கடத்தப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக 18 ஆண்டுகளுக்கு பின்னர் பிள்ளையான் என்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டுள்ளார். சுற்றுலா விசாவில் இலங்கையில் தொழில் புரிந்த பல வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தல். சுற்றுலா விசாவில் இலங்கையில் தொழிலில் ஈடுபட்டிருந்த பல வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறான வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடும் சுற்றுலா பயணிகளை கைது செய்வதற்கான முயற்சியின் போது அவர்களுக்கு சொத்துக்களை வாடகைக்கு வழங்கியிருந்த உள்ளூர் பிரஜைகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். நாட்டின் சட்டம் நிலைநிறுத்தப்படுவதை உறுதி செய்வதற்கான பொறுப்பை பொதுமக்களும் கொண்டிருக்க வேண்டும். அந்நிய செலாவணி நெருக்கடிக்கு பிறகு யுக்ரேனிய, ரஷ்ய மற்றும் இஸ்ரேலிய நாட்டினர் சுற்றுலா விசாவில் வந்து இலங்கையில் கடலோர நகரங்களில் வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது குறித்து சுற்றுலா தொழில்துறையினர் கவலை வெளியிட்டுள்ளனர். நாட்டில் தொழிலில் ஈடுபடும் வெளிநாட்டவர்களினால் சுற்றுலா விசாவை புதுப்பித்து தொழிலில் ஈடுபடுபவர்கள் மற்றும் உள்ளூர் சொத்துக்களை குத்தகைக்கு அமர்த்தி வணிகத்தில் ஈடுபடுபவர்களும் உள்ளனர். இவற்றை நாட்டின் வருவாய் ஈட்டலில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் முயற்சிகளாக அரசாங்கம் அடையாளம் கண்டதை தொடர்ந்து அவ்வாறு தொழிலில் ஈடுபட்ட சுற்றுலா பயணிகள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இதற்கமைய வணிக செயற்பாடுகள் உள்ளூர் நிறுவனங்களிலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. சில சுற்றுலா பயணிகள் 5 ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கையில் செயற்பட்டு வருவதாக விசாரணைகளில் கண்டறியப்பட்டதென பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் முடிந்ததும் புதிய அரசியலமைப்பு உருவாக்கம், பிரதமர் தெரிவிப்பு.
இலங்கைக்கான புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் செயற்முறையை தொடங்குவதற்கு முன் தற்போதைய அரசாங்கம் இரண்டு முன்னுரிமை விடயங்களை கருத்தில் கொண்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் பொருளாதாரத்தை உறுதிப்படுத்துவதிலும் தாமதமான தேர்தல்களை நடத்துவதன் மூலம் நாட்டின் ஜனநாயகத்தை உறுதி செய்வதிலும் முழுமையாக கவனம் செலுத்தியதாக பிரதமர் கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று காலை பிரதமரின் கேள்வி நேரத்தின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் புதிய அரசியல் அமைப்பு எப்போது உருவாக்கப்படும் என்பதை சபைக்கு அறிவிக்குமாறு பிரதமரிடம் கேட்டுக்கொண்டார். இது தேசிய மக்கள் சக்தியால் உருவாக்கப்பட்ட அரசாங்கத்தின் முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த கேள்விக்கு பதிலளித்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய புதிய அரசாங்கம் தற்போது பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக கூறினார். கடந்த 6 மாதங்களில் 2 தேர்தல்கள் நடைபெற்றுள்ளதாகவும் அடுத்த மாதம் மற்றுமொரு தேர்தல் நடைபெறவுள்ளதாகவும் கூறினார். மாகாண சபை தேர்தலும் பல ஆண்டுகளுக்கு மேல் நடைபெறாமல் உள்ளது. மாகாண சபை தேர்தல் நடைபெற்றவுடன் புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் செயல்முறையை அரசாங்கம் ஆரம்பிக்கும். தற்போதைய அரசாங்கம் இந்த ஆண்டு பாதீட்டு திட்டத்தில் புதிய யாப்பு உருவாக்க செயல்முறைக்கு நிதியொதுக்கவில்லை. எவ்வாறாயினும் முந்தைய அரசாங்கத்தால் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட அரசியலமைப்பு வரைவு செயல்முறையை தற்போதைய அரசாங்கம் பொதுமக்களின் ஆலோசனைகள் மூலம் தொடர விரும்புவதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். எனவே புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் நியாயமானதொரு காலக்கெடுவுக்குள் நிறைவு செய்யப்படலாம் என்று தான் கருதுவதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். பாடசாலை விடுமுறை குறித்து கல்வி அமைச்சின் தகவல். அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளின் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் 11ஆம் திகதியுடன் நிறைவடையும். முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் 21ஆம் திகதி ஆரம்பமாகி மே மாதம் 9ஆம் திகதி வரை நடைபெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆறாம் தரத்தில் மாணவர்களை இணைத்துக் கொள்வது தொடர்பான அறிவிப்பு. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற ஐந்தாம் தர புலமைப் பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகளின் அடிப்படையில் மாணவர்களை 2025ஆம் ஆண்டு ஆறாம் தரத்தில் இணைத்துக் கொள்வது தொடர்பான விண்ணப்பங்கள் இன்று முதல் சமர்ப்பிக்க முடியும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. குறித்த விண்ணப்பங்கள் தொடர்பான விண்ணப்பங்கள் எதிர்வரும் 30ஆம் திகதி வரை இணையவழியூடாக அனுப்பி வைக்க முடியும் என கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி விண்ணப்பங்களை G6 application mo government.lk என்ற இணையதளம் மூலம் சமர்ப்பிக்கலாம். அத்துடன் அதிகபட்சமாக 3 பாடசாலைகளுக்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. விண்ணப்பங்கள் தொடர்பான வழிகாட்டுதல்களை கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைத்துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைத்துப்பாக்கி மற்றும் 12 தோட்டாக்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேறும் பகுதியில் கடமையில் இருந்த அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு இந்த நபர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் ரத்மலான பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் கடந்த 2018ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் திகதி கல்கிசை பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பாக இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக பேலியகொட மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.